எழுதிக்கிங்க இந்த மந்திரம். இது சரஸ்வதி மந்திரம். சரஸ்வதி மந்திரம். ஓம் பம் பம் அகார உகார குதிரை முத்தாய குதிரை முகத்தாய மயா ஸ்ரீ லம் போற்றி. ஓம் சரஸ்வதியே போற்றி. வகரி மனசக்தி பெறுக, ஞாபசக்தி பெறுக, நகார கிளியும் கிளியும் சவ்வும் சவ்வும் அம் லீ கும்பட் சுவாகா. ஓம் பம் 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 அகார உகார குதிரை முகத்தாய மயாஸ்ரீ லம் போற்றி. ஓம் சரஸ்வதியே போற்றி. வகரி மனசக்தி பெறுக, ஞாபசக்தி பெறுக, நகார கிளியும் கிளியும் சவ்வும் சவ்வும் அம் லீம் கும்பட் சுவாக. இதை அப்படியே எழுதிக்கங்க.